ஏழை குடும்பங்களுக்கு மாதம் தலா ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என ராகுல் காந்தி கூறியுள்ள திட்டத்திற்கு ஆண்டுக்கு மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும் என்ற நிலையில் அதற்கான நிதி ஆதாரம் குறித்து கேள்வி எழுந்துள்ளது. மேலும் இந்த திட்டத்திற்கே இவ்வளவு தொகை செலவழிக்கப்பட்டால் தற்போது அமலில் உள்ள சமையல் எரிவாயு மானியம் உள்ளிட்ட திட்டங்களை எப்படி தொடர முடியும் என்றும் விவாதம் நடைபெற்று வருகிறது.
தலைநகர் டெல்லியில் திங்கட்கிழமை நடைபெற்ற காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு பேசிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, பன்னிரண்டாயிரம் ரூபாய்க்கும் குறைவாக மாத வருமானம் உள்ள ஏழை குடும்பங்களுக்கு மாதந்தோறும் தலா ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அதிரடியாக அறிவிப்பை வெளியிட்டார்.
काफी मुश्किलें थी। तो अब हम कांग्रेस पार्टी ने निर्णय लिया है कि हम हिंदुस्तान के गरीब लोगों को न्याय न्याय जो हमारा मिनिमम इनकम गारंटी का स्कीम है, न्यूनतम आय योजना उसका नाम है, उसकी मैं डिटेल थोड़ी आज आपको बहुत खुशी से, गर्व से देना चाहता हूं, क्योंकि ये शायद ऐतिहासिक ऐसा स्कीम हिंदुस्तान को छोड़िए दुनिया में ऐसा स्कीम नहीं किया गया है।
இந்த திட்டம் சாத்தியமானதுதானா என அரசியல் வட்டாரங்களிலும் பொருளாதார நிபுணர்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்களிலும் வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ராகுல் அறிவித்தபடி வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஐந்து கோடி ஏழை குடும்பங்களுக்கு மாதந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் வழங்கினால் மாதம் முப்பதாயிரம் கோடி ரூபாயும் ஆண்டுக்கு மூன்று லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாயும் தேவைப்படும்.
तो आपने काफी सवाल मुझसे पूछे हैं, जहां भी मैं जाता हूं युवा, जनता, किसान, मजदूर मुझसे पूछते हैं ये आमदनी की लाइन, मिनिमम आमदनी की लाइन
தற்போதைய நிலையில் மத்திய அரசு உணவு, உரம், சமையல் எரிவாயு, மண்ணெண்ணெய் உள்ளிட்ட பெட்ரோலிய பொருட்கள் ஆகியவற்றிற்கான மானியமாக மூன்று லட்சம் கோடி ரூபாயை பயன்படுத்துகிறது. கல்லாதோர் இல்லாத நிலையை எட்டும் வகையில் கல்வித்துறைக்காக தொன்னூற்று நான்காயிரம் கோடி ரூபாயும், பிரதமரின் விவசாயிகள் நிதி திட்டத்திற்கு எழுபத்தையாயிரம் கோடி ரூபாயும், தேசிய உடல்நல பாதுகாப்பு திட்டம் உள்பட சுகாதாரத்துறைக்கு அறுபத்தோராயிரம் கோடி ரூபாயும் ஒதுக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஐந்து கோடி குடும்பங்கள் மட்டுமே, அதாவது இருபத்தைந்து கோடி பேர் பயன்பெறும் வகையிலான ராகுல் காந்தியின் திட்டம் குழப்பங்கள் நிறைந்தது என பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர்.
क्या होगी और इस स्कीम का की स्ट्रेंथ क्या होगी, ये स्कीम मतलब कितने लोगों को मदद करेगा। तो मैं ये आपको, हिंदुस्तान की जनता को, हिंदुस्तान के गरीबों से कहना चाहता हूं, लाइन बारह हजार रुपए बारह हजार रुपए महीने की होगी। हाँ, सरप्राइज हुए ना आप, शौक हुए ना?
வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஐந்து கோடி ஏழை குடும்பங்களுக்கு அடிப்படை வருவாய் திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற ராகுல் காந்தியின் அறிவிப்பு என்பது இருபத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் செலவில் தாக்கல் செய்யப்பட்ட இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபது பட்ஜெட்டில் பதிமூன்று விழுக்காடு அளவு தொகையாகும்.
मतलब इतना पैसा हिंदुस्तान में भाइयों और बहनों, तो कांग्रेस पार्टी गारंटी करती है कि हिंदुस्तान में
ராகுல் காந்தி அறிவித்திருக்கும் மாதம் ஆறாயிரம் ரூபாய் திட்டம் என்பது கல்வியறிவு அற்ற தினக்கூலிகள் பெறும் சராசரி ஊதிய அளவின்படி ஆண்டுக்கு நூற்று எழுபத்தி இரண்டு நாட்கள் முதல் முன்னூற்று முப்பத்தி எட்டு நாட்கள் வரை, அதாவது ஆண்டு முழுவதும் வேலைவாய்ப்பு அளிக்க வல்லதற்கு சமமாகும். நல்ல கல்வியறிவு பெற்றவர்கள் நூற்று முப்பத்தி இரண்டு நாட்கள் முதல் இருநூற்று ஐம்பத்தி நான்கு நாட்கள் வரையில் செய்யும் பணியின் குறைந்தபட்ச ஊதியத்திற்கு இணையானது ராகுல் தருவதாக கூறியிருக்கும் ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் திட்டமாகும்.
நமது இந்தியாவின் ஜிடிபி எனப்படும் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாயாகும். இதில் ராகுல் அறிவித்திருக்கும் ஏழை குடும்பங்களுக்கு மாதந்தோறும் தலா ஆறாயிரம் ரூபாய் திட்டத்திற்கு தேவையான மூன்று லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் என்பது ஒட்டுமொத்த ஜிடிபியில் இரண்டு விழுக்காடு ஆகும்.